Vijay Sethupathi அண்ணா அவர்கள் நம்மளை போல நம்மளை போல முத்துக்குமரன் அவர்களை போல பிரதீப் ஆண்டனி அவர்களை போல யாருன்னே தெரியாது, தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை, காசு பணம் அதிகார பணம் எதுவுமே இல்லை. பதினேழு வருட கடின உழைப்பு, நாயா பேயா உழைச்சி பல அவமானங்கள் பல கஷ்டங்கள், ரோட்ல ரயில்வே ஸ்டேஷன்ல பஸ் ஸ்டாண்ட்ல தூங்கி அப்படி கஷ்டங்களை தாண்டி தான் இப்போ மக்கள் செல்வனா இந்த பிக் பாஸ் மேடையில கமல்ஹாசன் அவர்களுக்கு ரீப்ளேஸ்மெண்டா விஜய் சேதுபதி அவர்கள் வந்தது. இந்த பதினேழு வருட கடின உழைப்பு. முத்துக்குமரன் அவர்கள் பதினெட்டு போட்டியாளர்கள் வந்தார்கள், பதினேழு முகங்கள், தெரிந்த முகங்கள், தெரியாத முகமா வந்ததுதான் முத்துக்குமரனோட முகம். அந்த முகம்தான் இப்ப முத்தா ஜொலிக்குது. முத்துக்குமரன் அவர்கள் பெரிய பணக்காரரோ இல்ல செலிபிரிட்டி பேக்ரவுண்ட் இருக்கிறவங்களோ அரசியல் பலம் இருக்கிறவங்களோ இல்ல, இந்த பிக் பாஸ் எயிட் தமிழ்ல இந்த ரெண்டு பேரும் தான் பணக்கார வர்க்கத்துக்கு அவங்க விரும்புகிற நபர்கள், ஜொலிப்பதற்கு தடையா இருக்கிற நபர்கள். ஏன்னா மக்களின் முழு ஆதரவும் முத்துக்குமரன் அவர்கள் மீது இருக்கு. மக்கள் முடிவு செய்தது முத்துக்குமரன் இந்த சீசன் எட்டோட வின்னர் அப்படி என்பது. ஆனா முத்துவ எப்படியாவது இமேஜை கம்மியாக்கணும், முத்துவ வெளியில அனுப்பணும், சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இப்படியான நபர்களை வந்து டாப் த்ரீக்குள்ள கொண்டு போகணும், டைட்டில் வின் பண்ண வைக்கணும் என்பதற்காக பணக்கார வர்க்கம், அந்த பணக்கார வர்க்கத்துக்கு துணை போறவர்கள் இரவும் பகலும் உழைச்சு கொண்டிருக்காங்க. அதுல கொடுமையிலும் கொடுமை என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்கள் அந்த சீசன் நடக்கைக்குள்ள இன்டர்வியூ கொடுத்ததும் இல்லை, அந்த ஷோ நடத்துற ஹோஸ்டை பற்றி தப்பா சொன்னதும் இல்லை, அதுல இருக்கிற போட்டியாளர்களை மிரட்டினதும் இல்லை. ஆனா இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா என்னன்னா முத்துவை பத்தி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்றாங்க. அந்த மனுஷன் சொன்னது வேற, இவங்க பண்ணது வேற. ஃபேக் ஐடி போடுற ட்வீட் எல்லாம் ரீட்வீட் போடுறாங்க. அந்த போதாக்குறைக்கு அவங்க போடுற அந்த ட்வீட்டை வந்து ரீட்வீட் பண்றதுக்கு பிஆர் வச்சு பண்றாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இத்தனை நாள் இல்லாத சப்போர்ட் வந்து அவங்களுக்கு வருதான், அதை நம்ம நம்பணுமா? ஆ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்கால பக்கம் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டா வந்து ஒருத்தர் இருக்கார்ல, ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போன சீசன் போனார் விஷ்ணு அப்படின்றவர். அவர் வந்து என்னடா இன்டர்வியூ கொடுக்குறாரு, சவால் விடுறாரு, முத்துவை பத்தி சொல்றாரு, யாரு விஷால், விஷாலுக்கு வந்து எச்சரிக்கை விடுறாரு, வெளியில வந்து பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. நான் அந்த ஃபுல்லா இந்த ஃபுல்லாலாம் இன்டர்வியூ பார்க்கல, அவ்வளோ நெகட்டிவிட்டியா இருந்துச்சு. இதெல்லாம் பிக் பாஸ் நடக்கக்குள்ள வந்து இல்லை இதுக்கு முதல். ஸோ அப்போ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஹோஸ்ட் வந்து யாரு, நம்மளை போல இருந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்த விஜய் சேதுபதி அவர்கள். இப்ப அங்க ஷோவோட நாயகன் யாரு, முத்துக்குமரன் அவர்கள். யாரு, எங்க இருந்து வந்தவங்க, நம்மளை போல ஒரு ஏழை வர்க்கத்திலிருந்து மிடில் கிளாஸ் வர்க்கத்திலிருந்து வந்தவர். பணம் இல்ல, பதவி இல்ல, அதிகார வர்க்கம் இல்ல. ஸோ ஈஸியா அடிச்சிடலாம், ஈஸியா காலி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த பணக்கார வர்க்கமும் அந்த பணக்கார வர்க்கத்துக்கு துணை போறவங்களும் நம்மளெல்லாம் இந்த கிள்ளு கீரையா நினைப்பாங்கன்னுவாங்கல்ல, தூக்கி போடுற கடதாசி நினைப்பாங்க அப்படின்னுவாங்கல்ல, அப்படிதான் வச்சு பார்த்து கொண்டிருக்காங்க போல இருக்கு. அதுல இன்டர்வியூ கொடுக்குறாங்க. சௌந்தர்யா பண்ற இந்த விடயங்களுக்கு தமிழை அசிங்கப்படுத்துறது, அங்க இருக்கிற பல பேர் அசிங்கப்படுத்துறது, அவங்க பண்ற விடயங்கள், அவங்க பண்ற ரவுடித்தனம், இதெல்லாம் சரின்னு சொல்றதுக்கு ஒருத்தர் அவர் வந்து இன்டர்வியூ கொடுப்பாராம், அதை வந்து மக்கள் பார்த்து நம்புவாங்களாம், உடனே அவங்களுக்கு ஓட் போடுவாங்களாம். இன்னொரு பக்கம் அம்மா அருண் அப்படின்றவர் வந்து எக்கச்சக்கமா கேவலமான விடயங்கள் பண்றாரு. இவ்வளத்துக்கும் போன வாட்டி அவங்களுக்கு ஓட் வரக்கான பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒருத்தருக்கு நடந்த துரோகம், அவருக்கு நடந்த புல்லிங், அந்த புல்லிங்கை இவங்க எதிர்த்தபடியா தான் பிரதீப்போட ஓட் வந்து இவங்களுக்கு வந்தது. பிரதீப் போட்ட ரோட்ல இவங்க நடந்து போனதுபடியா தான் இவங்க அந்த டைட்டில வந்து எடுத்தாங்க. இல்லைன்னா மா முதல் நாளே அர்ச்சனா வந்து இருந்தா மாயாவை விட கேவலமா போயிருப்பாங்க, சரிங்களா? ஈவன் மாயா அவ்வளவு கேவலமா போயிருக்க மாட்டாங்க, ஏன்னா மாயாவோட இடத்தை இவங்க பிடிச்சிருப்பாங்க. சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் நம்மளெல்லாம் என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க மக்களே, அவங்களோட பணத்தை வச்சு எதுவும் பண்ணலாம், அவங்க என்ன சொன்னாலும் நம்ம வந்து நம்புவோம். சில அந்த அடிமைகளை அந்த ரிவ்யூவர்ஸ் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறது, ஜாக்லினுக்கு சொம்பு தூக்குறது, அருணுக்கு சொம்பு தூக்குறதுன்னு பண்ற மாதிரி ஒட்டுமொத்த மக்களும் அடிமையாலாம் இருப்போம், தமிழினமே அடிமையா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு பேச்சு மக்களே, நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள நம்மளெல்லாம் இவங்க என்ன நினைச்சு கொண்டிருக்காங்க, தமிழ் இனம்னா அடிமை இனம், தமிழன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படியான்னு மனசார என்னோட தோணுனதை என்னோட தளத்துல நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் பார்க்குற விடயங்களை பார்த்துச்சுன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இதுக்கெல்லாம் செருப்படி எப்படி கொடுக்கணும் தெரியுமா? முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றியில கொடுக்கணும். கண்டிப்பா அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் பொங்கைக்குள்ள முத்துவோட வெற்றியோட பொங்கும். நன்றி.